வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருன்ற நம்பிக்கையில் தாங்க நான் இவ்வளோ பதிவுகளையும் நேரம் ஒதுக்கி ஒவ்வொரு கணிப்புகளையும் மிக தெளிவாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கிய தகவல்களையும் நம்ம இதனோட சேர்த்து கொடுத்துட்ருக்கோம். இதனால தான் எல்லா உலக நாடுகளிலுமே நம்மளுடைய பதிவுகள் வந்து நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா நாடுகளிலிருந்துமே கமெண்ட்டை பதிவு பண்ணிகிட்ருக்கீங்க, கருத்துக்களை பதிவு பண்ணிகிட்ருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுடைய ஆழ் மனதில் நல்ல அதிர்வலைகளை உருவாக்குன்ற நம்பிக்கையில் நான் இந்த பதிவுகளை கொடுத்தேன். அந்த நம்பிக்கை, அதான் சொல்லுவாங்கள்ல, நம்பிக்கை தானே எல்லாம் அப்படின்னு. அந்த நம்பிக்கை என்றுமே நம்மளை கைவிடாது. மனிதர்கள் நம்மை கைவிட்டாலும் நம்பிக்கை நம்மை ஒருபோதும் ஏமாற்றாது. அந்த வகையில் இந்த பதிவு ரிஷபராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த தீபாவளியை நெருங்கிட்டோம் நம்ம. இடைப்பட்ட காலத்தில் இந்த சில நாட்களில் இந்த கிரகநிலை ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பொறுத்து தான் தீபாவளிக்கு பிறகு ஒவ்வொரு ராசியினரும் எந்த மாதிரி பலன்களை பெற போகிறாங்க அப்படின்றது இருக்குது. ஏன்னா இந்த போல் பண்டிகை காலங்கள் வரும்பொழுதும் தீபாவளி, பொங்கல், நியூ இயர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பண்டிகை காலங்கள் வரும்பொழுதும் மற்றும் இந்த கிரகநிலை பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னு சொல்லி ஒவ்வொன்றும் நடக்கும்போதுமே மனிதர்களுடைய மனதில் ஏற்படக்கூடியது ஒரு ஆவல், ஒரு எதிர்பார்ப்பு. சரி, இதுக்கப்புறமாவது நம்ம லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றது. அதுவும் குறிப்பாக இந்த பண்டிகை காலங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் நல்ல சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நம்ம கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஆனால் பண்டிகைகள் வருவதை யாராலையுமே தடுக்க முடியாது. அடுத்தடுத்த காலகட்டங்கள் நம்ம நகர்ந்து போய் தான் ஆகணும். அப்போ அந்த காலகட்டங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய செலவுகளாகட்டும், நாம் சமாளிக்கக்கூடிய சில சவால்களாகட்டும், அனைத்தையும் ஒவ்வொரு மனிதர்களும் கடந்து வந்துட்டு தான் இருக்கும். அந்த வகையில் இந்த கிரகநிலை மாற்றங்கள் தற்பொழுது நம்மளுக்கு சாதகமாக இருக்க போதா, இல்லை சில இடங்களில் பாதகங்களை தர இருக்கா அப்படின்ற முழு தகவல்களும் இந்த பதிவுகளை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த ராசி பலன்கள் மட்டுமல்லாமல் இதையும் தாண்டி இந்த காலகட்டத்தில் மனிதன் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான அறிகுறிகள் என்னென்ன, இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தக்கூடிய முக்கிய செய்திகள் என்னென்னன்ற விலை மதிப்பில்லாத சில தகவல்களையும் நம்மளுடைய பதிவுகளில் கொடுக்கறதுனால தான் எல்லார்ட்டுமே எல்லா மனசுலையுமே நம்ம குரல் வந்து இடம் பெற்றிருக்கு, நம்மளுடைய பதிவுகள் இடம் பெற்றிருக்கு. தொடர்ந்து மதிப்பையும் மரியாதையும் நம்பிக்கையும் நம்ம பதிவுகளில் கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதனால தான் நான் நம்பிக்கையாக சொல்கிறேன், நீங்கள் நல்ல எதிர்காலத்தை அடையக்கூடிய நபர்கள் மட்டும்தான் தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்ப்பாங்க. அதில் நான் நம்பிக்கையோடு இருக்கேன். ஏன்னா அந்த வைப்ரேஷன் சும்மா ஒருத்தர் வந்து கனெக்ட் ஆகாது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், எப்படிப்பட்ட நபர்களோ அப்படிப்பட்ட நபர்களோடு தான் சேருவாங்க. சரிங்களா? மற்ற நபர்களோட அவங்களுக்கு அந்த கனெக்டிவிட்டியே உருவாகாது. உருவானாலும் விலகிடுவாங்க. அந்த வகையில் நம்ம நல்லதை கொடுக்குறோம். அப்போ இந்த பதிவை பார்க்க வரக்கூடியவர்களும் நல்லவர்களாக தானே இருப்பாங்க. அப்போ நீங்களும் நல்ல எதிர்காலத்தை அடையக்கூடிய நபர்கள் தான். சரி, இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்னன்னு பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலும் இடம்பெற்று இன்னைக்கு எல்லார் வீட்டுக்குமே நம்மளுடைய மூலிகை சாம்பிராணி போயிடுச்சு. எல்லாருமே இன்னைக்கு வாங்கி வச்சு வீடாகட்டும் தொழில் செய்யக்கூடிய இடமாகட்டும் பயன்படுத்தி பார்த்துட்டு ஐயா நல்ல மாற்றங்கள் இருக்குன்னு மனசார சொல்லிட்டு இருக்கீங்க. ஐயா நான் ஒரு விஷயத்தை இந்த நேரலையிலேயே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இது வாசனைக்கான சாம்பிராணி கிடையாது. நீங்கள் கடைங்களில் போவீங்க, சாம்பிராணி வாங்குவீங்க, கற்பூரம் வாங்குவீங்க, எல்லாம் கம கம கமன்னு வாசம் வரும். ஆனால் மனிதனுடைய இயல்பே எப்படின்னா, ஒரு விஷயம் கலர்ஃபுல்லாக இருந்துட்டாலோ அல்லது கம கமன்னு வாசனை வந்துட்டாலோ அது உடனே நல்லதுன்னு நினைப்போம். கரெக்டுங்களா? ஆனால் உண்மையிலுமே அதற்காக அங்கே என்ன மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, என்ன போட்டிருக்காங்க, என்ன கலந்துருக்காங்கன்றதெல்லாம் யோசிக்கிறது இல்லையே நம்ம தான். அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த சாம்பிராணிலாம் வாசனைக்காக எதையுமே மிக்ஸ் பண்ண கிடையாது. நல்ல மூலிகைகள் சேர்ந்தா என்ன வாசனை வருமோ அதுதான் வரும். நீங்கள் கடையில் வரக்கூடிய சாம்பிராணி வாசம் மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சா நீங்கள் கடையிலே வாங்கிக்கலாம். ஏன்னா சில மாதங்களுக்கு முன்பு நீங்கள் நியூஸ் பார்த்துருந்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். அதாவது இது போன்ற ஆன்மீக பொருட்கள், அது குறிப்பாக அந்த மாதிரி சாம்பிராணி, கற்பூரம், ஊதுபத்தின்னு சொல்லிட்டு வாசனைக்காக என்னென்னலாம் மிக்ஸ் பண்ணுறாங்க, அதனால் என்னென்ன உடல் உபாதைகள் அப்படின்றது எல்லாமே போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நான் பார்த்தேன், ஸ்க்ரீன்ஷாட்லாம் நான் எடுத்து வச்சுருந்தேன். சில நம்மளுடைய கஸ்டமர்களுக்கும் நம்ம அனுப்பியிருந்தோம், வாங்கி கொண்டு இருப்பவர்களுக்கும் நம்ம அனுப்பியிருந்தோம். அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய சாம்பிராணியில் எந்த கெமிக்கலும் கிடையாது, எதுவுமே கிடையாது, 100% நேச்சுரல் தான். அதே போல் வீட்டில் போட்டிங்கன்னா எப்படி அதிர்வலைகள் எப்படி வாசம் இருக்கும்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் கணபதி ஹோமம் பண்ணால் எப்படி இருக்கும், கணபதி ஹோமம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி ஒரு ஸ்மெல் இருக்குமோ, எப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்குமோ, அதை தான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் வீட்டில் போடும்போதும் அந்த அதிர்வலைகள் உங்கள் வீட்டில் வந்து சேரும். சரிங்களா? இதை நான் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இன்னுமே சில பேர் ஐயா கடைகளில் வர மாதிரி கமகமன்னு வாசனை வரமாட்டேங்குது கடையில் விற்கிற சாம்பிராணி. ஐயா நான் இன்னும் என்ன சொல்லி நான் புரிய வைக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி மாற்றி விட்டுட்டாங்க. ஆரம்பத்துலேருந்து சில விஷயங்களை நம்மக்கிட்ட காட்டி காட்டி அப்படியே இங்கே எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியாத அளவுக்கு சில மனிதர்கள் இப்போது இருந்துட்டு இருக்காங்க. அதனால் தெளிவு தேவை, விழிப்புணர்வு நம்மிடம் கண்டிப்பாக ஒவ்வொருத்தர்கிட்டுமே தேவை. சரிங்களா? அதனால் இந்த சாம்பிராணி நல்லதை எதிர்பார்ப்பவர்கள் மட்டும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? வாசனை வேணுன்றவங்க நீங்கள் நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, உங்கள் விருப்பம் தான். சரிங்களா? 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களை ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த தீபாவளி நெருங்கிட்டு இருக்கனால நிறைய பேர் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. மெசேஜ் ரிப்ளை வரலன்னு ஃபீல் பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கய்யா, கோச்சுக்காதீங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? நிறைய மெசேஜ் அதனால உடனே உடனே ரிப்ளை பண்ண முடியல. சரி, ரிஷபராசிக்காரர்கள் ஐப்பசி மாதத்தில் குரு பகவான் கடகராசி வீட்டிலிருந்து உச்சமாகி இருக்க போகிறார். அதாவது சூரியன் துலாம் வீட்டில் இருக்க போறாரு. சுக்கிரன் கன்னி ராசிக்காரர்கள் வீட்டில் நீச்சமாக இருக்கிறார். சரிங்களா? அப்ப சுக்கிரன் வரும் 16ஆம் தேதி நீச்சத்தன்மை விட்டு தன் சொந்த வீடான துலாம் ராசியில ஆட்சி பலம் அமரப்போகிறார். இது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். சூரியனுடன் சுக்கிரன் சேர்க்கை அடைவதால அந்த உருவாகக்கூடிய மாற்றங்கள் எப்படி அப்படின்றதான் இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். புதன் 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடந்த 7ஆம் தேதி விருச்சிக வீட்டிற்கு போயிருக்கார். சரிங்களா? செவ்வாய் 10ஆம் வீட்டிற்கு விருச்சிகத்தின் இடத்திற்கு வராரு. அதாவது செவ்வாய் புதன் குருவின் பார்வைக்கு வராங்க. அதனால குறிப்பாக இந்த குரு அதிசார பயிற்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை இந்த நேரத்தில் கொடுக்க போகுது அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு பதிவுகள்லையும் அந்தந்த ராசிக்காரர்களுக்கான ஒரு அனலைஸ் கொடுப்போம். அனலைஸ் பண்ணி ஒரு ஆலோசனை பண்ணி ஒரு அவங்களுக்கான சில தீர்வுகள் நம்ம பார்ப்போம். எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த நேரத்தில் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் மற்றும் இதே ராசியில் பிறந்த இந்த ஜாதகக்காரங்க நிறைய பேர் இதே ராசியில் பிறந்தவருடைய ஜாதகங்கள் நம்ம அதிகமாக பார்க்குறப்ப என்ன ஆகும்னா, ஒரு சில விஷயங்கள் காமனாகவே கனெக்ட் ஆகும் அவங்களுடைய ராசிக்கு. இப்படி இருப்பாங்க, இந்த மாதிரி குணநலன் கொண்டவர்கள், இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலை எதிர்பார்ப்பாங்க, இந்த இடத்துல சில விஷயங்களை சறுக்குவாங்க, தடுமாறுவாங்க அப்படின்ற பல விஷயங்கள் நம்மளுக்கு ஒன்றாவே கனெக்ட் ஆகும். சரிங்களா? அப்படி கனெக்ட் ஆகும்போது அந்த சேகரிக்கப்பட்ட அந்த கணிப்புகளையும் இந்த காலகட்டத்திற்கான கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களையும் மற்றும் இதெல்லாம் ஒரு மனிதனை போய் அடையும் பொழுது பிரபஞ்சம் எப்படி அந்த மனிதனிடம் தனக்கான வேலையை செய்கிறது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் கூட்டி கழித்து பார்த்தோம்னாவே தெரிஞ்சிடும் ஒரு மனிதன் எப்படிப்பட்ட நிலையை அடையப் போகிறான், அவன் எதை ஃபாலோ பண்ண வேண்டும், எதை ஃபாலோ பண்ணக்கூடாது, எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல இருக்கக்கூடாது, எந்த நபர்களோடு சேரணும், எந்த நபர்களோடு சேரக்கூடாது அப்படின்ற பல விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களை பற்றி நான் பல பதிவுகளில் சொல்லிட்டேன். பிராண்டை எதிர்பார்க்குறவங்க, எந்த விஷயமா இருந்தாலும் உயர்தர வாழ்க்கையை விரும்பக்கூடிய நபர்கள். அதே போல் இந்த ராசிக்காரர்களிடம் சில மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்களும் இருக்குது. அதுவும் என்னென்ன அப்படின்றது எல்லாமே நான் இந்த பதிவுகளை சில விஷயத்தை நான் ஓப்பனாகவே சொல்லுவேன். ஆனால் இந்த பதிவை பார்க்கக்கூடியவர்களிடம் நான் முன்னாடியே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஐயா, ஒரு நண்பனாக, ஒரு உங்களுடைய ஒரு நல்ல ஒரு நண்பனாக, சகோதரனாக நான் இந்த கணிப்புகளை நான் கொடுக்குறேன். அதனால ஏதாவது உங்கள் ராசிக்கான சில மைனஸ் இருந்தாலும் நான் ஓப்பனாக சொல்லுவேன். சரிங்களா? அது இருக்குன்னா அதை மாற்றிக்கோங்க, அது இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதே ராசியில் பிறந்தவர்கள் உலகம் முழுவதும் இதே குணங்கள் இதே பண்புகளோட இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவரவர்கள் வாழ்ந்த வளர்ந்த சூழ்நிலைகளை பொறுத்து அவரவர்களுக்கான குணங்களும் பண்புகளும் மாறும். கரெக்டா? அப்போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முதல்ல இந்த கிரகங்கள் ரீதியான பலன்கள் என்னன்றதை இப்போ பார்த்துட்டு அடுத்து நான் வந்து உங்களுக்கு மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இந்த நேரத்தில் என்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அறிகுறிகள் தற்பொழுது எதற்கான அறிகுறிகள் அப்படின்றது எல்லாமே இப்போ பார்ப்போம். ரிஷபராசிக்காரர் அதாவது பார்த்தீங்கன்னா இந்த 16ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் சூரியனுடன் சேர்ந்து ஆட்சி பலம் பெறுவதால் உங்களுக்கு உருவாகக்கூடிய சில மாற்றங்கள் எப்படிப்பட்ட மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பண ரீதியான மாற்றங்கள். சரிங்களா? குறிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு நான் இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னேன், ஐயா அந்த போன வருஷம் மாதிரி இருக்காது, ஒரு ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும், இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்துருந்த சில விஷயங்களுக்கான ஆரம்பமாக இந்த வருஷம் இருக்கும் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அதை நிறைய பேர் ரிஷபராசிக்காரங்க அதை டேக் பண்ணி போட்டிருந்தீங்க வாட்ஸ்அப்பில். ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வேலை கிடச்சிது, முன்ன மாதிரி இல்லை, திருமணம் ஆகாமல் இருந்த எனக்கு இந்த வருஷம் திருமணம் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி சில நல்ல விஷயங்கள் எல்லாமே பார்த்தேன். அப்போ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதுதான் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் வாய்ப்புகளை எதிர்பார்த்துட்டு இருந்த நீங்கள் இனி வாய்ப்புகளை உருவாக்க தொடங்கணும். அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொடுக்கும். அதாவது ஒரு மனிதனாக ஒரு சில விஷயங்களுக்கு, அதாவது நம்மளுடைய வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான விஷயங்களுக்கு குறிப்பாக ரிஷபராசிக்காரங்க காத்திருந்து காத்திருந்து பார்த்தீங்கன்னா நேரத்தையும் காலத்தையும் சில பேர் வந்து கடந்திருப்பாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தையும் மைண்ட் டிப்ரெஷனையும் ஏற்படுத்திருக்கும். சரி போ, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போறோன்னே தெரியலையே அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மன அழுத்தங்கள் ஏற்பட்டிருக்கும் கடந்த காலகட்டங்களில். அது மட்டும் இல்லாமல் இந்த திருமணம் ஆகாமல் இருந்தவங்க ரிஷபராசிக்காரங்க, அவங்கள பற்றி சொல்லணும்னா ரொம்ப மன அழுத்தத்துக்கே போயிருப்பாங்க. இது நமக்கு நம்ம நடக்கவே நடக்காது போல இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய ட்ரீம் லைஃப்காக, அவங்களுடைய வேலைக்காக, அவங்களுடைய சூழ்நிலைக்காக இந்த திருமணம் சார்ந்த விஷயத்துல எல்லாமே தள்ளி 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 போட்டுகிட்டே இருந்திருப்பாங்க. அதில் ஒரு கவனமே இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு திரும்பி பார்த்தா தன்னை தவிர மற்றவர்கள் அனைவருமே திருமண வாழ்க்கையில இருக்காங்களே, நம்ம தான் ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம தான் ஏதோ நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிட்டோமோன்னு இன்னைக்கு மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத பயம் ஏற்பட்டிருக்கும். இதனால இப்போ அவசர அவசரமாக திருமணத்திற்கான முயற்சிகள் எடுப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா திருமணமாகட்டும், வேலையாகட்டும், வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளாகட்டும், ஒரு மனிதன் அது தேடி வரும்பொழுது அதை ஒதுக்கிட்டான், அதை அனாவசியப்படுத்திட்டான், அதை வந்து அலட்சியப்படுத்திட்டான் அப்படின்னாவே திரும்ப அந்த மனிதன் அந்த விஷயங்களை கையில் பிடிக்கிறதுக்காக எவ்வளவு போராடினாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அது அவன் கையில் கிடைக்கும். அது வந்து இது எப்படி சொல்றது, மனிதன் ஒரு உலகத்தில் ஒரு மனிதனுக்கான ஒரு விதியாக இது பார்க்கப்படுது. அதனால கடவுள் ஒரு விஷயத்த கொடுக்குறாரு, வாய்ப்புகளை தராரு அப்படின்னா அந்த நேரத்தில் அதை நம்ம உதாசீனப்படுத்திடவே கூடாது, அதை நம்ம தாண்டி போயிடவே கூடாது, அதில் ஒரு கவனத்தை செலுத்தணும். எதுக்காக? அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், இங்கே ஒரு புல் பூண்டு அசைஞ்சா கூட அதுக்கு காரணங்கள் இருக்குங்கய்யா அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் அதுதான். இங்கே உங்கள் முன்னாடி நடக்கிற எந்த விஷயமும் சும்மா ஏதோ நடக்குதுன்னு நினச்சிடாதீங்க. அது பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய சில தகவல்கள். இதை நான் சொல்றது என்னமோ என்னப்பா இது ஏதோ மேஜிக் மாதிரி ஏதோ புரியாதது மாதிரி பேசுகிறாங்களேன்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில தான் நான் ஒவ்வொரு பதிவுகளுமே உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். சரிங்களா? இங்கே நீங்கள் குழப்பமடைகிற அளவுக்கு இங்கே ஒன்றும் கிடையாது, நீங்கள் பயப்படுற அளவுக்கு இங்கே எதுவுமே கிடையாது. வாழ்க்கை கடவுள் உங்கள் முன்னாடி உங்கள் கையிலேயே கொடுத்துட்டாரு. அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்றது தான்.
இறைவனுடைய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்கள் மனசை பார்த்து வாழ்க்கையை மாற்றுவார். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றதை பார்ப்பார். பிரபஞ்சமாகட்டும், கர்மாவாகட்டும், இறைவனுடைய அருளாகட்டும், முதல்ல உங்களை களத்தில் இறக்கி விட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்றதான் பார்க்கும். அப்புறம் உங்களுடைய மனசு, உங்களுடைய எண்ணங்கள், உங்கள் சிந்தனைகள், நீங்கள் எப்படி இருக்கீங்க, எந்த மாதிரி சிந்தனைகளை கொண்டு இருக்கீங்க, மற்றவங்களுக்கு என்ன நீங்கள் பண்ணுறீங்கன்றதெல்லாம் பொறுத்து தான் அதற்கான கர்மாவாகட்டும், பலன்களாகட்டும், எதிர்காலமாகட்டும் எல்லாமே உருவாக ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போ உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தும் அந்தந்த நேரங்களில் தசாபுத்தியை பொறுத்தும் உங்களுக்கான வாழ்க்கைக்கான மாற்றங்கள் அந்த நேரத்தில் வந்து சேரும். அதையும் தாண்டி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்களை பொறுத்தும் பிரபஞ்சம் சில நல்லதையும் அனுப்பும், கெட்டதையும் அனுப்பும். அது நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான். கண்ணாடி மாதிரி பிரபஞ்சம், நீங்கள் என்ன முன்னாடி நிற்கிறீங்களோ அதுதான் அது உங்களுக்கு திரும்ப ரிட்டர்ன் கொடுக்கும். நீங்கள் நல்லதை விதைச்சிங்கன்னா அங்கே நல்லது திரும்ப கொடுக்கும். சரிங்களா? ஆனால் இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில் தான் அடைய வேண்டிய இலக்கை அடைவதற்கான அந்த காலத்தையும் நேரத்தையும் தவற விட்டுறாங்க. அது குறிப்பாக இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நேரத்தை வீணடிச்சிட்டோமோன்னு பயப்படுறவங்க தான் அதிக பேர். புதன் பகவானை பொறுத்தளவுக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதி 6ஆம் வீட்டில் இருக்கார். சரிங்களா? அப்போது திடீர் மாற்றங்கள், இடம்பெயர்தல், சரிங்களா? இடம்பெயர்தல் மற்றும் வேலைக்கான திடீர் மாற்றம், இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சில நேரங்களில் அலைச்சல்களும் உண்டாகும். சரிங்களா? செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதால கணவன் மனைவி, திருமணமானவங்க பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வேலைக்கான தொழிலுக்கான சிந்தனைகள் அதிகமாக உருவாகும். நம்ம இந்த வேலை செய்யலாம், இந்த விஷயத்தை நம்ம எடுத்து பண்ணலாம், நம்ம இந்த தொழில்களை செய்து நம்ம முன்னேறலாம் அப்படின்னு கணவன் மனைவி சேர்ந்து யோசிக்கக்கூடிய, ஒருவேளை கணவன் ரிஷபராசியோ மனைவி ரிஷபராசியிலோ இருப்பவர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தா கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து உக்காந்து பேசி முடிவெடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான பாலமாக அமையும். இதே இந்த நேரத்தில் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் ஏதாவது வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள்னு கணவன் மனைவிக்குள்ளே இருந்ததுன்னா அது இந்த நேரத்தில் நடக்கவே விடாதீங்க. தயவு செஞ்சு யாராவது ஒருத்தராவது இறங்கி போய் முன்னேற்றத்திற்கான, ஐயா உண்மையை சொல்லணும்னா நான் சில பதிவுகளில் சொல்லியிருக்கேன், எந்த உறவு சரியாக அமையலினாலும் பரவாயில்ல, கணவன் மனைவி உறவு மட்டும் ஒரு மனிதனுக்கு சரியாக அமைஞ்சிட்டாலே போதும், அவன் இந்த உலகத்தையே வென்று விடுவான். இதுதான் அசைக்க முடியாத உண்மை. சரிங்களா? கணவன் மனைவி உறவு ரொம்ப புனிதமான பவர்ஃபுல்லான ஒரு உறவு. ஒரு அந்த யார் வந்து என்ன பிளான் பண்ணாலும் உங்களுக்குள்ள பிரிவுகளே வரக்கூடாது. ஒவ்வொருத்தரும், அதாவது ஏன் இதை நான் சொல்றேன்னா, நிறைய பேர் ஜாதகங்கள் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா சண்டைகளை உருவாக்கி விட்டவங்க தான் நிறைய பேர்.
இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கே தெரியும், திருமணமானவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள அப்படியே நல்லவங்க மாதிரி பேசி பேசி அவங்களுக்குள்ள சண்டையை உருவாக்கி விட்டு அதை ஓரமாக நின்று ரசிப்பவர்கள் இங்கே சில பேர்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி சில புத்தி கொண்டவர்கள்லாம் இருக்காங்க. அவங்களையெல்லாம் திருத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாது. ஏன்னா அவங்க தெரிஞ்சே தான் அந்த தவறுகளை செய்கிறார்கள். அதாவது தூங்குறவங்கள எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்பவே முடியாது. அதே போல தான் இவர்களும். ஆகவே கணவன் மனைவியை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, யாராவது உங்களை பிரிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அப்பதான் நீங்கள் இன்னுமே இன்னுமே நீங்கள் ஒற்றுமையாக மாறணும். அதுதான் ஒரு ஃபார்முலா. அதை நீங்கள் மட்டும் அந்த ஃபார்முலா மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களை அஃபெக்ட் பண்ண, உங்களை வந்துட்டு அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உங்களை பிரிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க இருக்கிற இடம் தெரியாமல் எங்கேயாவது போயிடுவாங்க. அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. இவங்களை ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க. அப்போ நீங்கள் பவர்ஃபுல்லாக மாறுவீங்க அந்த இடத்துல. ஏன்னா இங்கே கணவன் மனைவி ப்ராப்ளம் நிறைய இருக்குது. நிறைய பேர் ஜாதகங்கள் பார்க்குறப்ப எனக்கு மனைவி இப்படி பண்ணுறாங்க, கணவன் அப்படி பண்ணுறாங்க, சொல்கிறத கேட்க மாட்டேன்றாங்க, புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு பல பிரச்சனைகள் அதிகமாக ஜாதகங்கள் பார்க்கும்போது சொல்கிறதே அதை தான் அதிகமாக சொல்கிறாங்க. அப்போ கணவன் மனைவி உறவு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தலையெழுத்தே அதுதான்ற மாதிரி நிர்ணயிக்கக்கூடிய பல விஷயங்கள் அதை பொறுத்து தான் அமையுது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த வேலை சார்ந்து தூரமாக செல்லக்கூடிய சில சூழ்நிலைகளும் உருவாகும். குரு அதிசார பயிற்சி குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொறுமையாக நல்லதை கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வெளிநாடு செல்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். சரிங்களா? நீங்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் நல்லாவே டெவலப்மெண்ட் ஆக போகிறீங்க. உங்களுடைய உடல்நிலை பொறுத்து உங்களுக்கு நிறைய அக்கறைகள் தோன்றும். இந்த நேரத்தில் உடல்நிலை குறித்து நிறைய விஷயங்களை ஆன்லைனில் பார்ப்பீங்க, ஃபாலோ பண்ணுன்னு நினைப்பீங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்களுடைய முடிவுகளாகட்டும் சிந்தனைகளாகட்டும் ஆரம்பத்தில் ஸ்ட்ராங்காக எடுக்கிறாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் இவங்களுக்கு அந்த இலக்கை அடைவதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய நபர்கள் வந்து சேர்றதில்லை. கரெக்டா? அதனால தான் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க ஒருத்தரே போராடிட்டு இருப்பாங்க. எந்த விஷயத்தை எடுத்தாலும் நல்லா நோட் பண்ணி பாருங்க, இவங்களே தான் போராடி போராடி ஒவ்வொரு விஷயத்தையும் முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இதனாலேயே ஒரு கட்டத்துக்கு மேலே ரிஷபராசிக்காரங்க அப்படியே டயர்டாயிடுறாங்க, ஆளே டோட்டலாக மாறி போயிடுறாங்க. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். முயற்சி எடுப்பதை மட்டும் நிறுத்திடவே கூடாது. ஏன்னா நீங்கள் போராடி தான் ஒவ்வொன்றும் கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே நினச்சி அவ்வளோதான் லைஃபு முடிஞ்சிருச்சுன்னு நீங்களாக நினச்சிட்டிங்கன்னா அதுக்கு நீங்களே வழிவகுக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இந்த காலகட்டம் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் பெரும்பாலும் பொறுமையான நிதானமான நல்ல முடிவுகளை தான் கொடுக்கும். அது வரைக்கும் பொறுமை நிதானம் தேவை. அதே போல் இந்த ராசிக்காரர்களிடம் மாற்றிக்கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் என்னங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்கிறேன், அது இருக்குன்னா மாற்றிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம். ரிஷபராசியில் பிறந்தவர்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க ஐயா, உங்களுக்கான சில சூழ்நிலைகள் வரும் பொழுது இது நமக்கான வாய்ப்பு, இது நமக்கான இடம் வர்றப்ப அந்த நேரத்தில் மற்றவர்கள் யாராவது கொஞ்சம் அதுக்குள்ளே வந்துட்டாலோ இல்லை குறுக்க வந்துட்டாலோ அவர்கள் அந்த இடத்திலேயே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய சிந்தனைகள் வருங்காலத்தில் உங்களுக்கே பெரிய ப்ராப்ளமாக மாறும். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சில பேர் இந்த மாதிரி சில குணங்கள் இருக்குது. என்னென்னா, யார் மூலமாக சில விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்களோ அவங்களையே கடைசியாக ஓரங்கட்டி வைக்கக்கூடிய சில சிந்தனைகள் அவர்களுக்கு அப்பப்போ வந்துடுது. சுயநலமாக யோசிக்க, சுயநலம் கரெக்டு அந்த வார்த்தை, சுயநலத்தை கொண்ட ரிஷபராசிக்காரர்கள் முன்னேறுவது மிக மிக கடினம். சுயநலமாக இருக்கீங்க அப்படின்னா ஐயா, வெளியில் வந்து ஒரு நம்ம மேலே இருக்கிற ஒரு மைனஸை சொன்னால் நம்ம எல்லாரும் முன்னாடி ஒத்துக்குவோமான்னு கேட்டால் ஒரு மனிதனுடைய இயல்பு என்னன்னா ஒத்துக்க மாட்டாங்க. இதே தனியாக கூப்பிட்டு சொன்னால் சரின்னு தனியாக உட்காந்து யோசிக்கிறப்ப சரி இந்த தவறு உண்மையிலுமே நம்மக்கிட்ட இருக்குது. ஏன்னா உங்ககிட்ட ஒரு நல்லது இருக்கா கெட்டது இருக்கான்னு உங்களுக்கு தான் தெரியும். முதல்ல உங்களுக்கு தான் தெரியணும். மற்றவங்க பார்த்து சொல்கிறத விட முதல்ல நீங்கள் அனலைஸ் பண்ணணும் உங்களை பற்றி. ஏன்னா உங்கள் மற்றவங்களை விட உங்களுடைய எதிர்காலம் உங்களுக்கு முக்கியம். உங்கள் கூட பழகுறவங்களுக்கோ உங்களை பார்க்குறவங்களுக்கோ பேசுகிறவங்களுக்கோ நீங்கள் நாளைக்கு நல்லா இருக்கணுமா நல்லா இருக்கக்கூடாதான்ற அந்த சிந்தனையெல்லாம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்றதெல்லாம் தெரியாது. ஆனால் நீங்கள் நாளைக்கு நல்லா இருக்கணுன்றது உங்களுக்கு முக்கியம். அப்போ உங்கள் லைஃப் மேலே உங்களுக்கு தான் அதிக அக்கறை இருக்கணும். அப்போ உங்களிடம் உள்ள தவறுகளை முதல்ல கண்டுபிடிக்கிறதே நீங்களாக தான் இருக்கணும். இன்னொருத்தர் வந்து சொல்லிலாம் நீங்கள் அதை அனலைஸ் பண்ணவே கூடாது. அது நேரத்தையும் காலத்தையும் வீணடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ தேவையில்லாமல் தெரிஞ்சே சில தவறுகளை செஞ்சுட்டோன்னு அர்த்தம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்கள் முதல்ல அனலைஸ் பண்ண கற்றுக்கணும். உங்ககிட்ட ஏதாவது தேவையற்ற பழக்கங்கள் குணங்கள் இருக்குன்னா அதை கண்டிப்பாக முதல்ல அனலைஸ் பண்ணி திருத்த வேண்டிய நபர்கள் நீங்கள். சரிங்களா? ஏன் இதெல்லாம் நான் இந்த விஷயத்தை நான் ஏன் தெளிவாக சொல்கிறேன், படிப்படியாக இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெரிய எதிர்காலத்துக்கு போராடுறவங்க நீங்கள். உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். இந்த பதிவை பார்க்குறவங்க சொல்லுங்கள். ரிஷபராசிக்காரங்களுடைய மைண்டில் மற்ற சில ராசிக்காரங்க கூட சரி கிடைச்சது ஏதோ போதும்பா, ஏதோ என் வாழ்க்கை நிம்மதியாக இருந்தால் போதும்பா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ரிஷபராசிக்காரங்க அப்படி இல்லை. என் லைஃப் லக்ஸரியாக இருக்கணும், இந்த கடவுள் கொடுத்த இந்த ஒரு லைஃப்பை நான் ஆடம்பரமாக வாழணும், எனக்கு பிடிச்ச மாதிரி என் லைஃப்பை நான் அமைச்சுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு உயர்ந்த எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஆனால் அந்த உயர்ந்த எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கைக்காக மட்டும் நீங்கள் யோசிக்கும் போது ஓகே. ஆனால் அதற்காக மற்றவர்கள் பாதிக்கப்படக்கூடிய சில சூழ்நிலைகள் உருவாகுது அப்படின்னா அங்கே தான் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். ஆகவே ரிஷபராசிக்காரங்க இந்த தீபாவளி வர்றதுக்கு இந்த குறிப்பிட்ட காலம் இருக்கிறதுன்றனால இந்த இடைப்பட்ட நாட்கள்லையாவது இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் கண்டிப்பாக சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். மனதளவில் நிம்மதியாக இருங்க. முதல்ல அந்த புலம்பல், பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரச்சனை என்னன்னா புலம்புறது. ஐயோ எனக்கு அப்படி இப்படி. இனிமேல் நீங்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க யாருக்கிட்டையுமே உங்கள் கஷ்டத்தை புலம்பாதீங்க. அந்த கஷ்டம் முடியணும்னா, அந்த கஷ்டத்துலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா முதல்ல அதை வெளியில் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, சொல்லாதீங்க, அதிகமாக அதை அந்த வார்த்தைகளை உச்சரிக்காதீங்க. நீங்கள் ஒருத்தர்கிட்ட சொல்ல சொல்ல அதை பற்றி 4 பேர்த்திட்ட அது போகும். அந்த வார்த்தைகள் உங்களை பற்றி 4 பேர் பேசுவாங்க. அது பேச பேச அது மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சம் அதையே தான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். இதை நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க.
நிறைய பேர் நம்ம பதிவில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் யோசிக்கவே ஆரம்பிச்சங்க. நீங்கள் சொன்னதை கேட்டுதாங்க நான் சில உண்மையே எனக்கே லைஃப்பில் புரிய வந்துச்சு அப்படின்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு சொல்லக்கூடிய வார்த்தைகளில் கூட கவனத்தை செலுத்துங்க. நீங்கள் நினைக்கிறீங்க உங்கள் மனசில் இருக்கிற கஷ்டத்தெல்லாம் நம்ம வெளியில் சொல்லிட்டா பாரம் இறங்குன மாதிரி இருக்கும்பான்ட்டு. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய நபர்கள், பேசக்கூடிய நபர்கள், கேட்கக்கூடிய நபர்கள் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை இதுதாப்பா வேணும், இப்படி தான் உனக்கு நடக்கணும், இன்னும் நீ கஷ்டப்படணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்களான்னு இந்த காலத்தில் தெரியாதுங்க ஐயா, தெரியாது. நான் தெளிவாக நான் சொல்கிறேன். ஏன் இதையெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், மனிதர்கள் ரீதியாகவும் நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஜாதகங்கள் நம்ம நிறைய பேர் பார்த்து கொடுக்கும் போதெல்லாம் இப்படி தான் நிறையா பேர் ஐயா அந்த மனிதர்கள் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களால அஃபெக்ட் ஆனவங்க தான் நிறைய பேர். நான் அதனால தான் படித்து படித்து நான் ஒரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பதிவுகளையும் நான் தெளிவாக சொல்கிறேன். கடவுள் கொடுத்து இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் கவனமாக இவ்வளோ விஷயத்தையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். பாருங்கள், நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ இவ்வளோ விஷயத்தையும் நீங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குது. இதையெல்லாம் கவனிச்சாதான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். ஐயா 100% முழுமையாக நமக்கேற்ற காலமாக எல்லா காலத்தையும் மாற்றிக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது தான். ஏதாவது ஒரு இடத்துல குறைகள் இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல சின்ன சின்ன தடங்கள் வரும். அதுதான் வாழ்க்கைக்கான சவாலே. அதை தாண்டி தாண்டி ஒரு மனிதன் எப்படி வெற்றி பெறுகிறான் அப்படின்றது தான். எப்படி நீங்கள் ஒரு கேம் விளாண்டா அந்த கேமில் வந்து இப்படியாவது வின் பண்ணிடணும்னு ஒவ்வொரு தடைகளையும் தாண்டி தாண்டி வந்து வின் பண்ணும் போது உங்களுக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும் பார்த்தீங்களா? அதே தான் நம்ம லைஃபும். நீங்கள் ஒரு கட்டத்தில் வின் பண்ணிட்டீங்க, அடுத்த ஸ்டேஜ் போகிறீங்கன்னா அங்கே என்ன உங்களுக்கு எந்த தடைகளும் இல்லாமல் இருக்குமா? அந்த சின்ன ஒரு கேமில் கூட அத்தனை தடைகளை தாண்டி தானே நம்ம வெற்றி அடைய வேண்டியது இருக்குது. அப்போ இந்த வாழ்க்கை, இவ்வளோ பெரிய வாழ்க்கை சாதாரணமாக நம்ம நினச்ச இடத்த அடைஞ்சிட முடியுமா? அதற்காக தான் நான் சொல்கிறேன், அந்த நல்ல இடத்தை அடைவதற்கான நபர்களுக்கு, இறைவனுடைய அருள் இருப்பவர்களுக்கு, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட தகவல்களும் பதிவுகளும் தானாக உங்கள் கண்ணில் வந்து மாட்டும். நீங்கள் இவ்வளோ பதிவுகளை பார்த்துருப்பீங்க, ஆனால் திடீர்னு நம்ம பதிவுக்குள்ளே வந்திருப்பீங்க. என்னமோ வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு எண்ணத்தில், ஏதோ ஒரு வைப்ரேஷனில் ஈர்ப்புத்தன்மை காரணமாக இந்த பதிவை நீங்கள் கிளிக் பண்ணியிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வார்த்தைகளை கேட்க ஆரம்பித்த உடனே உங்கள் மனசு அப்படியே அப்படியே உங்களுக்கு இந்த அமைதிக்கு வந்திருக்கும். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இந்த நம்மளுடைய பதிவுக்கு வந்திருக்கும். என்னுடைய குரல் உங்கள் ஆழ் மனதில் பதிய ஆரம்பிச்சிருக்கும். எங்கேயோ எவனோ உட்காந்து பேசுகிறான்னு நினைக்காதீங்க. உங்களுடைய மனசாட்சியின் குரல் தான் நான். நான் சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு விஷயங்களையும் ஆழமாக அமைதியாக உட்காந்து யோசித்து பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். இந்த வாழ்க்கைன்னா என்ன, மனிதர்கள் எப்படி, இங்கே சில மாற்ற முடியாத சில விஷயங்கள் என்ன, மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன, இயற்கையாகவே சில விஷயங்கள் எப்படி நடக்கும் அப்படின்ற பல உண்மைகள் தெரிய வரும். அப்போ நீங்கள் அழகாக இந்த காலகட்டத்தில் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான அனைத்து வழிகளையும் உங்கள் கண் முன்னாடியே இருக்கிறது இனிமே தான் உணர்வீங்க. ஐயா, எதுவுமே புதுசாக திடீர்னு வானத்துலேருந்து அது குதிக்காது. நம்ம முன்னாடியே தான் இருக்குது, நம்ம பக்கத்திலே தான் இருக்குது. அந்தந்த காலகட்டத்தில் அந்த ஞானம் பிறக்கும் பொழுது, அந்த தெளிவு பிறக்கும் பொழுது பல உண்மைகள், பல வழிகள் உங்கள் கண் முன்னே தோன்றும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.